தீபாவளிக்கு சொந்த ஊர் செல்ல முனைப்பு காட்டி வரும் மக்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் டூவீலரில் ஹெல்மெட் அணியாமல் ஆபத்தான முறையில் செல்லும் காட்சிகள்தான் இவை. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று இரவு பேருந்து கார்களுக்கு இணையாக டூவீலரிலும் சொந்த ஊர் செல்வோர் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. பெரிய பெரிய லக்கேஜுகளை எடுத்துக்கொண்டு ஹெல்மெட் அணியாமல் ஹை ஸ்பீடில் டூவீலரில் செல்வது நெஞ்சை பதற வைக்கிறது. சிலர் குழந்தைகளுடன் ஆபத்தான முறையில் பயணிக்கின்றனர். அதிலும் குறிப்பாக டியூக் பைக்கில் டபுள் சைடு போட்டு மூதாட்டி அமர்ந்திருக்க அந்த பைக்கை ஓட்டியவர் சல்லென ஃபுல் ஸ்பீடில் கார் பஸ்ஸையெல்லாம் முந்திக் கொண்டு செல்லும் காட்சிகள் காண்போரை பதற வைக்கிறது. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தும் தங்கி வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். அவ்வாறு இருக்க தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்கள் என்றால் சொந்த ஊர்களுக்கு அந்த மக்கள் பயணம் செய்கின்றனர். பெரும்பாலும் பொது போக்குவரத்தான பேருந்து, ரயில் போன்றவற்றை பயன்படுத்தினாலும் கடைசி நேரத்தில் டிக்கெட் கிடைக்காத பலரும் தங்களது சொந்த வாகனங்களில் சொந்த ஊர் செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அவ்வாறாக டூ வீலரில் சொந்த ஊர்களுக்கு செல்லும் நபர்கள் தங்களது பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வது அவசியம் எனவும், வாகனம் ஓட்டுபவரும் பின்னால் அமர்ந்திருப்பவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என காவல்துறையினர் பல முறை எச்சரித்தாலும் இதுபோன்ற அஜாக்கிரதைதான் பெரும் விபத்துகளை ஏற்படுத்தும் என சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.